தேங்காய் கட்டி அருள்வாக்கு கேட்டால் பிரச்சனைகளை தீர்க்கும் ஆஞ்சநேயர். அபிஷேகம் செய்யும் பொழுது திருமுகம் செந்தூர நிறத்திற்கு மாறும் அபூர்வ ஆஞ்சநேயர். 200 ஆண்டு பழமையான ஆலமரத்தில் அடியில் இருக்கும் குளத்தில் நடக்கும் தீர்த்தவாரி உற்சவம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ எங்க போறோம்னா தென்குடி திட்டை. தஞ்சாவூரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த தென்குடி திட்டை நவநீத கிருஷ்ணர் கோவில். இக்கோவில் குரு பரிகார தலம் அருகில் உள்ளது. மூலவர் தெய்வான நவநீத கிருஷ்ணர் இடது காலை சற்று வளைத்து ஒரு பீடத்தில் வைத்து வலது காலை தாமரை தண்டு மீது வைத்து சிறப்பு நடன கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவரது இடது கை உடல் எடையை சமப்படுத்த நீட்டப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அவரது வலது உள்ளங்கையில் நவநீத கிருஷ்ணன் புதிய வெண்ணெய் உருண்டையை ஏந்தியபடி காணப்படுகிறார். இந்த கோவிலின் பின்புறம் 200 ஆண்டு பழமையான ஆலமரம் ஒன்று உள்ளது. இந்த ஆலமரத்தின் அடியில் இருக்கும் குளத்தில் தான் நவநீத கிருஷ்ணருக்கு தீர்த்தவாரி உற்சவமும் நடைபெறுகிறது. மேலும் நாம் காணாத அதிசயம் ஒன்று இந்த கோவிலில் நடக்கிறது. இந்த கோவிலில் எழுந்தருளில் இருக்கும் ராமபக்த காரிய ஆஞ்சநேயர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். இத்தலத்தில் வெகு அபூர்வமாக வடக்கு நோக்கிய திருமுகம் கொண்டு இவர் காட்சி தருகிறார். இவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது திருமுகம் படிப்படியாக செந்தூர நிறத்திற்கு மாறுவதையும் காண முடிகிறது. அப்போது அவர் முகத்தில் ஓடும் நரம்புகளையும் நாம் தெள்ளத் தெளிவாக தரிசிக்க முடியும். மட்டை உரிக்காத தேங்காய் துணி கொண்டு இந்த ஆஞ்சநேயரின் சன்னதியில் கட்டிவிட்டு வந்தால் வேண்டுபவரின் காரியங்கள் இனிதே நிறைவேறும். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு உடனடியாக வரமளிப்பதில் பிரசித்தி பெற்றவராக இந்த ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். மிக முக்கியமான விஷயமாக இங்கு வந்து செல்லும் பக்தர்களுக்கு நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் தடைபட்டு வரும் திருமண பிரச்சனை உடனடியாக தீர்ந்து விடுகிறது. கோவிலில் நுழையும் போதே ஒரு சில பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்வது போல அர்ச்சகர் நீங்கள் வந்த காரியத்தை கூறி திகைப்பில் ஆழ்த்தி விடுகிறார். உங்கள் காரியம் ஜெயம் உண்டாகட்டும் என்று மனமாற வாழ்த்தி ஆஞ்சநேயரை மனமுருக துதிக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை பற்றியும் அவற்றின் மகத்துவத்தை பற்றியும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Koval Vlog channel.